Hello friends, AHIL REAL ESTATE, நான் உங்கள் அருண் பேசுகிறேன். இன்றைக்கி தென்காசி மாவட்டம் சிவந்தி நகரில் ஒரு பிளாட்டு பார்க்க வந்திருக்கோம். இந்த பிளாட்டு தாங்க. இப்போ இந்த காம்பவுண்ட் வால் தான். நம்ம இடத்துக்கு கீழ்ப்புறமும் ரோடு இருக்குது, வடபுறமும் ரோடு இருக்குது. அந்த பில்டிங் வந்து மெயின் ரோட்டில் இருக்குது. அது வந்து ரெண்டாவது பிளாட்டு தான். சிவந்தி நகரில் இந்த பிளாட்டு தாங்க. இது 42 75 அடி நீளம். இந்த ரோடு பேஸ் வந்து 42 அடி. அந்த பக்கம் அந்த 75 அடியுமே ரோட்டு மேலே தாங்க வருது. அருமையான பிளாட்டு. இந்த கார்னர் பிளாட்டு. பார்ட்டி வந்து சென்ட்டுக்கு வந்து 18 லட்ச ரூபா கேட்குறாப்புல. சிவந்தி நகரில் அருமையான பிளாட்டு. பக்கத்தில் ஃபுல்லாக பாருங்கள், வீடு இருக்குது. அருமையான பிளாட்டுங்க. அந்த பிளாட்டு தேவைன்னா, பிளாட்டு பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீட்டுடைய அருகாமையிலங்க பாருங்கள், சுற்றி ஃபுல்லாக வீடு இருக்குது. அதோடைய அருகாமையில் மெயின் ரோட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பிளாட்டு தான். பாருங்கள், அந்த பில்டிங்கு அடுத்த மெயின் ரோடு இருக்குது. அது அருகாமையில் தான். நம்ம இடத்துக்கு கீழ்ப்புறமும் பார்த்தீங்கன்னா பாதை இருக்குங்க. அந்த 75 அடியுமே தார் ரோடு பேஸ் அந்த மாதிரி வந்துடும். இந்த கார்னர் பிளாட்டு ஒரு பிளாட் இருக்குது, அதுக்கு அடுத்து தான். இந்த பிளாட்டு தேவைன்னா, பிளாட்டு பிடிச்சிருந்தா கிலோ நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.